திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த செட்டிப்பையனூர் பகுதியில் தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இதில் சுமார் 2000 மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். நாள்தோறும் காலையில் மாணவர்களை பேருந்துகளில் அழைத்து வந்து பள்ளி முடிந்து வீட்டிற்கு விட்டுவிட்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று மாலை பள்ளிக்கு சொந்தமான பேருந்து அதன் ஓட்டுநர் ஜாவித் என்பவர் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு செட்டிப்பையனூர் பகுதி பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநர் ஜாவித் என்பவருக்கு வலிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் வாகனம் தறிகட்டு ஓடியுள்ளது. இதனால் கூச்சலிட்ட பள்ளி மாணவர்கள் அலறினார்கள். உடனடியாக சுதாரித்த கிளீனர் சம்பத் என்பவர் சாதுரியமாக செயல்பட்டு பேருந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த நிலையில் அதற்குள்ளாக வாகனம் சாலையிலிருந்து சென்ட்ரல் மீடியன் மீது மோதி நடுவே ஏறி நின்றது. தகவல் அறிந்து பள்ளி நிர்வாகிகள் உடனடியாக மாற்று பேருந்து மூலம் மாணவர்களை பத்திரமாக மீட்டு அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற நகர போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிளீனர் சம்பத் சாதுரியமாக செயல்பட்டு வாகனத்தை கட்டுப்படுத்தி நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் செய்திகளுக்காக ஜி இம்தியாஸ் பாஷா.
கொஞ்சம் முன்ன தான் அப்படியே ஆச்சுன்னு சொன்னாங்கண்ணா. இந்த பஸ் அண்ணா பின்னாடி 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 வரான் பாருங்க. அதுதான் அதான் அதுக்கும் பின்னாடி வர்றது பாருங்க. ரெண்டாவது பஸ் அதே தான் பாருங்க. அப்படியே ஏறிச்சு பாருங்க. இப்போ பாருங்க, லெஃப்ட் அப்படியே ஏறுது பாருங்க. அப்படியே கவுந்துருந்தா இந்த பக்கம் அந்த பக்கம் பஸ்ஸு பின்னாடி வருது. அரசு பஸ்ஸு என்ன ஆயிருக்கும் பாருங்க. கவர்மெண்ட் பஸ் மோதி இருந்தாலோ இல்லை அந்த பக்கம் போயிருந்தாலோ என்ன ஆயிருக்கும் பாருங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு நம்மளாலெல்லாம் ஓடிடுறாங்க, ஓடுறாங்க. என்னன்னா ஆகுது என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.